சாரியில் யூனிஃபார்ம் இதில் 20 டிசைன்ஸ் கிடைக்கும். அடுத்து இந்த மாதிரி யூனிஃபார்மாக வந்திருக்கு பட்டு சாரியில். இதில் வந்து 10 கலர்ஸ் வரும், வேறு வேறு கலர் கொடுப்போம். துணி தரமாக இருக்கும். சாரியோட கிளாரு, குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாமே டாப்
கொஞ்சம் கிராண்டாலாம் கேட்பாங்க, சிம்பிளாக வேணும்னா அதுக்கு போய்க்கோங்க, இல்லைன்னா இந்த ஆப்ஷன் போய்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு 3 கலர் இருக்கு. கரெக்டாக வருமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல.
குவாலிட்டி.
சூழ்நிலை என்ன நான் வாங்கணும், எப்படி ஓடும், இப்படி எல்லாம் சொல்லிடுவாங்க.
நீங்கள் வந்து குரூப் சாரியாக எடுத்துக்கலாங்க. நல்லா ஊசி கூடு மசாலா எடுப்பாங்களே இந்த சாரியில் வியாபாரத்துக்காக.
அப்போ ஒரு நல்ல கிராண்ட் லுக் எங்கவே மாட்டாங்க.
இது எல்லாமே வந்து ஹோம் செட்டில் ரெட்டு, எல்லோ, பூனம, மார்பிள், காட்டனு
1000 10,000க்கு வாங்கிட்டு போய் இனிஷியலாக வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு
Fine blouse அவர்கிட்ட கலர் பாருங்க, எல்லா பேஸ்டல் கலரும் இருக்கு.
with design blouse,
தேடி 90 சூப்பர்ண்ணா, வித் பிளவுஸோட குஞ்சம் வச்சு.
plains ப்ளவுஸோட வித் ப்ளவுஸு கொஞ்சம் கொஞ்சம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கீழவாசல்லேருந்து விளக்குத்தூண் போகிற ரோட்டில் A to Bக்கு பக்கத்தில் ராம்ராஜ் இருக்கும். அது பக்கத்தில் அலங்கார் ஷாப். அதை ஒட்டினா மாதிரி இருக்கக்கூடிய இந்த சந்துக்கு பேர் இளநிக்கடை சந்து. மதுரையில் கீழவாசல் கிட்டேயோ விளக்குத்தூண் கிட்டேயோ வந்து கேட்டிங்கன்னா எல்லாருமே இது ரூட் காட்டுவாங்க. உள்ளே வந்தோடனே ரைட் சைடில் பாருங்கள் ஒரு டீ கடை இருக்கும். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் பாருங்கள் SHREE AAIJI ENTERPRISES அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு இருக்குது. ப்ளூ கலர் சாரீ தொங்குறதுல அதுதான். ஸோ இப்போ நம்ம மாடிக்கு போய் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம செட் சாரீ எடுக்க போகிறோன்னா ரொம்ப லோ ரேஞ்சில் இருக்கும், கலர்ஸ் கிடைக்காது, டிசைன்ஸ் கிடைக்காது. இப்போ ஒரே மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் வீட்டில் கட்டணும் அப்படின்னா யோசிப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க செட் சாரியாக நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு 4 சேலை எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இந்த கடையில் ஹோல்சேல் விலையில் கொடுக்குறாங்க. இந்த கடையில் ரீட்டைல் கிடையாது. மினிமம் 4 பீஸ் ஒரு சாரியில் எடுக்கணும். ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் மேம்.
இப்போ நியூ இயர் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. நம்ம ஆஜி என்டர்பிரைசஸ்லேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வீடியோவில்?
இந்த வீட்டில் வந்து ஒரு யூனிஃபார்ம் டைப்பாக பார்க்க போகிறோம். குரூப் சாரீ ஃபுல்லாக வீட்டில் குரூப் ஒரு இப்போ எல்லாம் வீட்டில் ஃபங்க்ஷன் தான் ஒரு குரூப்பாக எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ வீட்டில் ஃபங்க்ஷன்னாலுமே
இந்த மாதிரி கொடுத்தது அவங்கள இந்த மாதிரி குரூப்பு இந்த மாதிரி எடுக்கிறாங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி எந்த விட்ட குரூப் சாரியாக பார்க்க போகிறோம்.
எல்லா சாரியுமே கிராண்டான சாரியுமே குரூப்பில் இருக்குது.
எல்லா சாரியுமே குரூப் தான், குரூப்பில் இருக்குது. ஒரு மினிமம் 20 சேலை 30 சேலைன்னா ரெடியாக கிடைக்கும். ஒரு 50 100 சேலை என்ன ஒரு 20 டேஸ் முன்னாடி சொல்லிடணும். ஸோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
ஸோ பாருங்கள், இந்த
இப்போ உங்களது வந்து ஹோல்சேலு. இப்போ உங்கள்கிட்ட மினிமம் எவ்வளோ 5000க்கு வாங்கணும், 10,000 அந்த மாதிரியா இல்லை எப்படிண்ணா?
இப்போ நமக்கு ஹோல்சேலில் ஒரு 12 பீஸ் எடுக்கலாம், இல்லை ஒரு 2500 ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
அந்த மாதிரி எடுத்தாலே நீங்கள் வந்து கொடுக்குறீங்க.
ஹோல்சேல் ரேட்டு கொடுத்தா அதே மாதிரி நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 4 சேரீ ஒரு கட்டுக்கு 4 வரும்.
அவர் வந்து ஆன்லைனுக்கு அப்படி சொல்கிறாரு, நேரில் வந்தால் இந்த 4 பீஸ் எடுத்தாலே ஹோல்சேல் ரேட் கொடுத்துருவாங்க.
ஹோல்சேல் ரேட் 4 பீஸ் ஒரு செட்டாக எடுத்தாங்கன்னா ஹோல்சேல் ஒரு கட்டு, இதுக்கு பேர் ஒரு கட்டு.
ஒரு கட்டு அப்படியே. ஓகேண்ணா,
இது 4 பீஸ் எடுத்தாலும் ஹோல்சேல் ப்ரைஸ். ஸோ நேராக வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஒரு 2500 ஒரு 12 சேலை இல்லை மினிமம் ஒரு
அந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கிட்டாலே. ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் வந்து சப்ளை பண்ணுறீங்க?
ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஸ்டேட்டு போகுது.
நம்ம கடை எங்கண்ணா இருக்குது?
நம்ம கடை பேர் பார்த்தோன்னா இங்கே SHREE AAIJI ENTERPRISES. நம்ம கடை வந்து ஒரு மெயின் ஏரியா விளக்குத்தூண் ஏரியா இருக்கு.
ஓகே.
விளக்குத்தூண் ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அடியார் ஆனந்த் பவன் ஹோட்டல், அது பக்கத்தில் ராம்ராஜ் காட்டன், அந்த இது ராம்ராஜ் காட்டன் பக்கத்தில் ஒட்டி ஒரு சந்து வரும். அந்த சந்து பேர் தான் இளநீ கடை சந்து. இளநீ கடை சந்து. அந்த சந்துக்குள்ளே வந்துட்டு இடது பக்கம் மாடியில் செகண்ட் பில்டிங் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது, SHREE AAIJI ENTERPRISES. So இங்கே வந்து பிஸ்னஸ்க்காக நிறைய குவாலிட்டி வச்சுருக்கோம், வந்து பார்க்கலாம்.
ஓகேண்ணா. உங்ககிட்ட என்ன ஐட்டம்லாம் இருக்குது சாரீ இல்லாமல்?
நம்மகிட்ட சாரீஸில் அந்த ரேஞ்சு கம்மி ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அது போக வந்து tops, nighties, blouse piece, இந்த மாதிரி ரெடிமேட் சுடிதார், இந்த மாதிரி நிறைய இப்போ ஐட்டம் வந்துட்டு இருக்குது. நைட்டியில் நிறைய குவாலிட்டியாக வச்சுருக்கோம். அந்த மாதிரி டாப்ஸில் மீடியம் குவாலிட்டியில் ரேஞ்சில் இருக்குது வியாபாரத்துக்கு.
ஓகேண்ணா. இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
இப்போ வந்து இந்த யூனிஃபார்மில் நம்ம கலெக்ஷன் பார்ப்போம். பாருங்க, இது பார்க்குறது கிரேப் சாரியில் யூனிஃபார்ம்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கறது என்ன மெட்டீரியல்னா?
இதில் 20 டிசைன்ஸ் கிடைக்கும் யூனிஃபார்மில். இப்போ நான் ஒரு சிங்கிள் டிசைன் தான் காட்டுறேன், மெட்டீரியல்ஸ் காட்டுறேன்.
ஓகே.
ரேட் வைஸ் பாருங்கள், 20 டிசைன்ஸ் இருக்குது.
இந்த மெட்டீரியல் ஆனால் 20 டிசைன் இருக்குது.
235 ஒரு 50 மினிமம் 50 சேலை ரெடியாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தான் வாங்கணும். 20
4 சேலைலேருந்து எவ்வளோ வேணாலும் 50 சேலை வரைக்கும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஸோ
அதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் டைம் நீங்கள் தந்தீங்கன்னா வாங்கி தந்துடுவாங்க.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 20 டேஸ் டைம் கொடுத்தீங்களா கொடுத்துடலாம். இது வந்து Surabhi uniform crepe saree 235 with blouse ஜாக்கெட்டோட.
ஓகேண்ணா. okay
So இது வந்து இவ்வளோ 20 டிசைன்ஸ் இருக்குது. இப்போ ஒரு சாம்பிள் தான் காட்டியிருக்கேன்.
ஓகே. இந்த ரேட் வந்து 235.
235.
ஓகே.
அடுத்து இது பாருங்கள், இது யூனிஃபார்மில் இதில் ஒரு 10 டிசைன்ஸ் வரும் தனித்தனியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு உங்களுக்கு யூனிஃபார்மாக தரலாம். இந்த மாதிரி இதில் வந்து ஒரு 10 டிசைன், 10 ஒரு 50 பீஸ், 60 பீஸ், கலருக்கு ஒரு 4 4 கலர் வரும். ஒரு 4 டிசைன்ஸ் வரும் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டோன் வச்சது. இதோட ரேட் வந்து கீழே நம்பர் கொடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ரேட் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், 270ல் யூனிஃபார்ம் காட்டுறேன். 207.
இது இன்ஸ்டாவில் ட்ரெண்டாக போன சேலை தானேண்ணா?
ஆமாம், 270 ரூபா.
அந்த சில்வர் ஜெரி
இதிலே வந்து குரூப் சாரி 50 சேலை, கலருக்கு 50 கேட்டாலும் ஒரு 4 கலர்ஸ் வரும்.
எவ்வளோ கேட்டாலும் தருவீங்க.
இப்போ சாம்பிளுக்கு அது ஒரு கலர், இதே ஒரே டிசைன் தான் வரும், சிங்கிள் டிசைனு.
ஓகே. டிசைன்னா கலர் மட்டும் வேறு வேறு.
கலர் மட்டும் அவர் வேறு வேறு 4 கலர் வரும்.
ம்.
ஒரு 50 பீஸ் ஆர்டர்.
இப்போ வந்து ஒரு இது நான் ஒரே கலரில் 4 பீஸ் கம்பல்சரி எடுக்கணுமா, இல்லை கலர் மாற்றி மாற்றி எடுக்கலாமா?
யூனிஃபார்ம் நீங்கள் வந்து ஒரு ஒரு பீஸ் கூட ஒரே மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒரே இதில் 4 பீஸு.
4 பீஸு யூனிஃபார்ம் வித் ப்ளவுஸு, ஜாக்கெட்டோட ஜெரி ப்ளவுஸு, முந்தி எல்லாமே டாப்பாக
ஓ, ப்ளவுஸோட சூப்பர்ண்ணா. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் நான் 500 ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு, 450 ரூபா. பட் நீங்கள் எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கூட சேர்ந்து 4 சாரீ வந்து எடுத்துக்கலாம்.
270 ருபீஸ் தான்.
270 ருபீஸ் தாங்க.
ஸோ பாருங்கள், கலர்
வாங்கி விற்றாலுமே வந்து நல்ல மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணலாம்லண்ணா.
500 வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி டாப்பாக. இதில் வந்து 4 கலர்ஸ் வரும்.
சாம்பிளுக்காக அண்ணா இந்த கலர் காட்டுறாரு, பட் 4 கலர் இதில் அவைலபிள் இருக்குது.
இது யூனிஃபார்ம் பர்பஸ்க்கு நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து இதே பாருங்கள், இதில் வந்து குரூப் சாரி கேட்டாங்கன்னா கிடைக்கும். 220 தான். இது வந்து காட்டன் நிறைய கேட்குறாங்க.
ஒரு பட்ஜெட்டாக வேணும் அப்படின்னு
ஒரு பட்ஜெட் கம்மி பட்ஜெட்டில் ஒரு 10 பேர் குரூப்பாக எடுக்கிறேங்க, மீடியம் ரேஞ்சு 220 தான். இது வந்து
இந்த காலேஜ்லலாம் பிள்ளைங்க ஒரே மாதிரி கட்டுவாங்க, அதுக்கெலாம் இது நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். எல்லோ கலரில் ரெட் கலர் 2 கலர்ஸ் கிடைக்கும்.
வித் ப்ளவுஸ்னா?
வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட தான் 220 தான்.
ஓ சூப்பர்ண்ணா. நல்லா காட்டன் டசல் வச்சுருக்கு பாருங்கள், ஃபுல் சாரியும் டசல் வச்சு செமையா.
கொஞ்சம் வச்சுருக்காங்க, நல்லா மூமெண்ட் இருக்குது.
இதில் கலர்னா
இது கலர் மட்டும் ரெண்டு எல்லோ ரெட்டு ரெண்டு கலர் வரும்.
2 கலர் வரும். சூப்பர் சூப்பர்.
ரெண்டு கலர் தான் வரும், எல்லோ ரெட்டு.
ஒரு 220 பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இது வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த மாதிரி யூனிஃபார்மாக வந்திருக்கு பட்டு சாரியில். இதில் வந்து ஒரு 10 கலர்ஸ் வரும், வேறு வேறு கலர்ஸ். நான் சிங்கிள் கலர் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ஓ சூப்பர்ண்ணா.
இதான் பாருங்கள்,
இப்போ வந்து சாம்பிளுக்கு நம்மளுக்கு ஒரு கலர் காட்டுறாங்க, வித் டஸ்ஸலோடு வருது. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு.
மினிமம் 60 பீஸ் கிடைக்கும் இதில் யூனிஃபார்ம் ஒரு கலருக்கு.
ஓகே.
10 கலர்ஸ் வரும், 10 கலர் வரும். இதே டிசைன், அந்த இலை இலை வச்ச டிசைன் பாருங்கள்.
இப்போ கல்யாணத்துக்கோ இல்லை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி சொந்தக்காரவங்களுக்குலாம் வாங்கி தரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ இது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். என்ன ப்ரைஸ்ண்ணா வருது இது?
இது ஆன்லைன் பர்ச்சேஸ் கேட்கலாம்.
ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்காரு, அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டுக்கோங்க.
கீழே நம்பர் கொடுத்துட்டு ரேட் கேட்டுக்கலாம்.
ஏன்னா சில சாரீஸ் வந்து ரேட் மாறும். நம்ம வீடியோ போட்டது வந்து ஒரு சில பேர் 10 நாள் கழிச்சு பார்ப்பீங்க, ஒரு வாரம் கழிச்சு பார்ப்பீங்க. ஸோ ரேட் ஏறுறதுக்காக ஒரு சில சாரீஸ்க்கு மட்டும் நம்ம வந்து ரேட் வந்து கேட்டுக்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ பாருங்கள்,
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கேளுங்க. கலர்ஸ் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்டார்டிங்கில் ரூட் லொக்கேஷன் காமிச்சிருக்கோம். இல்லை நான் மதுரை கீழவாசல் கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னா அவங்க நம்பருக்கு கால் பண்ணிங்கனாலே எங்கன்னு சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
கடை கண்டுபிடிக்க முடியலன்னா கீழே நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணி கடைக்கு வரலாம்.
இன்ஸ்டாவே கலக்கணும் ஒரு சேலைங்க.
சூப்பராக ஓடிச்சு, இன்னும் ஓடிட்டுருக்க.
இந்த கலர் தான்ண்ணா, கலர் தான் இன்னும் ஓடிட்டு இருக்கு.
கோல்டு கலரு இன்னும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்க, இன்னும் ஸ்டாக் இருக்குது பாருங்கள்.
இது எப்போ கொண்டு வந்தாலும் ஸ்டாக் அவுட் ஆகிடுங்க எல்லார்கிட்டயும்.
ஸ்டாக் இருந்துக்குது. இன்னும் சிங்கிள் டிசைனு வயலட் கலர் நல்லா அமைச்சது, மேந்தி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் வைஸாக இருக்குது 340 ருபீஸில் ஒரிஜினல் குவாலிட்டியாக 340ல் ஒரிஜினல் குவாலிட்டி.
ஜஸ்ட் 340. இது வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு தெரியும் 650 வரைக்குமே போயிருக்கு இந்த சேலை.
ஸோ இது வந்து ட்ரெண்டியாக வந்திருக்கு, நல்ல மூமெண்ட் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம்.
ஸோ சேல்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் அழகாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீ வந்து நீங்கள் ஒரே மாதிரி இப்போ அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வருது, தை மாதம் பிறக்க போகுது, வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு ஒரே மாதிரி கட்டணும், இல்லை பொங்கலுக்கு வந்து காலேஜில் சேர்ந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க, அதுக்கு கட்டணும்னா தாராளமாக இந்த சேலை எடுத்துக்கலாம். எவ்வளோனா 340.
340
இதில் கலர்னால் இந்த ஒரு கலர்,
ஒரு கலர் தான், மற்ற கலர் வரும், அவ்வளோ மூமெண்ட் இல்லை. மெயின் கலர் தான் வயலட் கலர் தான் நல்லா ட்ரெண்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
அவ்வளோ மூமெண்ட் இல்லை. இதுதான் ரொம்ப ட்ரெண்டாக போனது. நான் உங்களுக்கு சைடில் வீடியோ கூட ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சாரீ கட்டி இருக்க வீடியோ செம ட்ரெண்ட். அந்த வீடியோ
இந்த பாருங்க இருக்கும்.
கலர் காம்பினேஷனே செமங்க, பர்பிள் வித் எல்லோ.
அடுத்து பாருங்கள், இந்த ஸ்டோன் வச்ச சாரியில் யூனிஃபார்மாக கிடைக்கும். 50 பீஸு மினிமம் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் வந்து குரூப் சாரியில் கிடைக்கும் பாருங்கள். ஸ்டோன் வச்சது நல்லா தரமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 425 இது வந்து இன்னும் ஸ்டோன் ஃபுல்லாக வரும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த பார்டருக்கு ஜெர்மன் ஜார்ஜெட் எல்லாம் டோட்டலாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி கலரை நீங்கள் 4 பீஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க மினிமம்.
இதில் சூப்பர்ண்ணா.
இப்போ
கோல்டன் கலர் சாரீ.
கோல்டன் கலர் இப்போ தரமாக போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங்கில் இருக்குது கோல்டன் கலர்.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதில் ப்ளவுஸ் ஒர்க்கும் தனியாக ஸ்பெஷலெல்லாம் வரும். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும்.
இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் போகிற சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஆஜிக்கு வந்துடலாம். இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஃபங்க்ஷனுக்குலாம் கட்ட அப்படி இருக்குங்க.
ஃபேமிலியாக சேர்ந்தே மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா செம்ம ஆஃபர் உங்களுக்கு. இந்த கடையில் வந்து வாங்கிட்டு போய் நல்ல ஒரு லாபம் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுப்போம். துணி தரமாக இருக்கும். சேரீயோட கிளாரு, குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாமே டாப்பாக இருக்கும். கேரண்டி நம்பிக்கை நம்ம கடையில் நீங்கள் ஆர்டர் பண்ணிருக்கலாங்க. ஸோ பியூர் ஹோல்சேல், நாங்களாம் பியூர் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Wholesale, pure wholesale.
So rate வந்து டிஸ்பிளேல வர நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்கள் ரேட் சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடலாம். அது கூட என்ன ஸ்டாக் அவைலபிள் இருக்குது யூனிஃபார்மில், அதே கூட டீட்டெயிலாக சேர்த்து அனுப்பிடலாங்க உங்களுக்கு.
எது இருக்குது, நாங்கள் செட் சாரி பார்க்குறோம், எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்போ யூனிஃபார்ம் சாரியாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கிராண்டாலாம் கேட்பாங்க. சிம்பிளாக வேணாம், எங்களுக்கு ஒரு பட்டு சாரி லுக் இருக்கணும் அப்படின்னா இந்த சாரி தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து முன்னாடியிலேருந்து போயிட்டுருக்கு. இந்த சாரி பேர் என்னன்னா சாஃப்ட் சில்க்கு 650ங்க.
சாஃப்ட் சில்க்கு 650 தான். 650 அந்த அளவுக்கு துணி இருக்குது.
ஏன்னா 1000 வரைக்கும் போயிட்டுருக்கு இந்த சாரி.
950, 1050 வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கேன். அதே அந்த குவாலிட்டி கொடுத்ததுல இந்த குவாலிட்டி ஹெவி குவாலிட்டி, நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட். இது
அழகான கலர் பாருங்க, ஒரு மெரூன் வித் அழகான ஒரு கோல்டன் கலர்ல ஸ்டோன் வச்சு.
50 சேலை கேட்டாலும் கிடைக்கும் உங்களுக்கு. 650 ரூபா, 650.
650 தாங்க.
இந்த பாருங்கள்
ஸோ இதில் கலர்ஸ் எப்படின்னா,
கலர்ஸ், இது சிங்கிள் கலர் தான். இதில் கொஞ்சம் கம்மி கேட்டாங்கன்னா அதே 600 பாருங்கள். இது கலர் 500. இதில் கலரில் 10 10 சேலை 20 சேலை கிடைக்கும். 20 20s.
ஓ இதுலேயும் கலர் இருக்கு. 3 கலர் வச்சுருக்காங்க.
ரெண்டு சாஃப்ட் தான் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் மெட்டீரியல் கொஞ்சம் ஹெவி, இது கொஞ்சம் மீடியம் மெட்டீரியல்.
ஆ
ஆனால் 600, அது 650.
கொஞ்சம் ஹெவியாக வேணும்னா அதுக்கு போய்க்கோங்க, இல்லைன்னா இந்த ஆப்ஷன் போய்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு 3 கலர் இருக்குது. ராணி
20 20 சீல் கிடைக்கும். 20 20.
பிங்க்கு, ஸ்கை ப்ளூ, அதுக்கப்புறம் மெரூன், 3 கலர்.
இந்த பிஸ்கெட்டில் 50 சேலை கிடைக்கும், 50 சேலை கிடைக்கும்.
50 சேலை வரைக்குமே நீங்கள் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ப்ளூவில் குவாலிட்டியான தரமான துணி 520 உங்களுக்கு காட்டுறேன். ஹெவி குவாலிட்டி சேலை பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வெயிட்டாக இருக்கும்.
ஃபுல்லாகவே சில்வர் பேட்டர்ன்.
சில்வர் தான், 1.5 கிலோ வெயிட் பாருங்கள். சரியான சில வெயிட் இருக்குது. பஞ்சு போல் ரிச்சாக இருக்கும். ப்ளூ
ஹெவின்னு நீங்கள் தூக்க முடியாத அளவுக்குன்னு நினைக்காதீங்க. அந்த அளவு ஒரு நல்ல ஒரு இதோட வெயிட்லெஸ்ஸாக
வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பார்க்க கொஞ்சம் பஞ்சு மாதிரி தெரியும். சூப்பர் சாஃப்ட் மெட்டீரியல் டைப்பில் டெசல் வச்சது, ஸ்டோன் வச்சது, ராயல் ப்ளூ
ஃபுல்லாகவே டசில் வச்சுருக்கு பார்த்தீங்களா. நல்ல ஒரு ராயல் ப்ளூ, கட்டினா அப்படி அப்படி இருக்கும் லுக்காக, அந்த மாதிரி ஒரு ராயல் ப்ளூ.
ஃபுல். இதில் வந்து 5 டிசைன்ஸ் வரும். ஒரு 20 20 பீஸ்க்கு 20 20 கிடைக்கும். டிசைனுக்கு 20 20 கிடைக்கும். 5 டிசைன் வரும்.
ஓ சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுப்பா பாருங்கள். வந்தன்னா பட்டு
வந்தனா பட்டு.
பார்த்துட்டேன். இதில் வந்து 10 கலர்ஸ் வரும். கலருக்கு 50 50 இருக்குது.
ஓகே, மயில் டிசைனு.
மயில் எந்த அந்த 5 கலர் ஒரு பீஸ் தான் காட்டிருக்கேன். இப்போ இந்த கலர் மேந்தி கலரில் பத்தக் டிசைன், இதில் 50 பீஸ் கிடைக்கும்.
ஓகே,
அதே மாதிரி ராமர் பச்சை வேணும், 50 பீஸ்க்குள்ள கலர்.
ஸோ எந்த கலரில் கேட்டாலுமே நீங்கள் கொடுத்துருவீங்க,
இது ரெகுலராக போகிற கலர். நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு சேல்ஸ் பண்ணலாம். யூனிஃபார்மில் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸ் சேல்ஸ்க்கு பண்ணிடலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க. பிங்க் கலரு, லைட்டு ராம பச்சை. ஸோ இதில் எல்லாத்துக்கும் 50 50 50 50 யூனிஃபார்ம். இதே நீங்கள் 10 10 5 5 கூட, நான் 2 2 கூட ஆன்லைன்லேயே ஒரு 8 சேலை கூட புக் பண்ணிக்கலாங்க.
எடுத்துக்கலாம். ம்.
சூப்பராக இருக்கும். வந்து நான் போட்டு சொல்லிவிட்டு சேல்ஸ் ஆகிட்டுருக்கேன்.
ஸோ யூனிஃபார்ம் சாரியில் இப்படிலாம் கலெக்ஷன் நமக்கு கிடைக்குமா? சிம்பிளாக தான் மோஸ்ட்லி யூனிஃபார்மில் கிடைக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக கட்டுற மாதிரி சாரீஸே யூனிஃபார்முக்கு வந்துருச்சு. அப்போ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு நிறைய இருக்குது. இப்போ யூனிஃபார்ம்ஸாக நிறைய காலேஜஸ்ஸு, அப்புறம் வந்து காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாம் வாங்குவீங்க. சப்போஸ் நீங்கள் அதெல்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஆஜி என்டர்பிரைசஸ் நம்பருக்கு கால் பண்ணி இத்தனை சாரீ வேணும்னு மொத்தமாக சொல்லிடுங்க. சொல்லிட்டீங்கன்னா சூப்பராக ஆர்டர் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட.
எடுத்து கூட வச்சிடலாம். ஆர்டர் முன்கிட்டே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அடுத்து பாருங்கள், ஒரு பிக்காக்கில் டபுள் பிக்காக் சூப்பராக அந்த யூனிஃபார்ம்லேயே கிராண்ட் லுக்கு.
நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும்
இந்த பாருங்கள், ஒரு பிக்காக்கில் வந்து உங்களுக்கு முந்தி டஸ்ரஸ் இந்த மாதிரி டிசைன்ஸு. இதில் வந்து 6 கலர் வரும். 6 கலர், 6 கலருமே வேறு 6 கலர் சிங்கிள் கட்ட கார்டு.
உங்களுக்கு. ஆனால் சிங்கிள் கலர் தான் காட்டுறாங்க. பிங்க் வித் க்ரீன் தான் காட்டுறோம்.
ஆனால் பட் இதில் வந்து 6 கலரு. 6 கலர் நீங்கள் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கேட்டிருக்காங்க.
கரு வரும்.
இதோட ஸ்க்ரீன் ஷாட் அனுப்பிடலாம், இல்லை வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்பிடலாம். நம்பர் கீழே கான்டாக்ட் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்கும் பிஸ்னஸ்க்காக. பாருங்கள்,
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே உங்களுக்கு எந்த கலரு இல்லை எந்த டிசைன் வேணுமோ உங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா மொத்தமாக 50 சேலை வேணும், 100 சேலை வேணும், இல்லை 20 சேலை வேணும். 100 சேலைலாம் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போவே ஆர்டர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
20 டேஸில் கொடுத்துக்கலாம் உங்களுக்கு.
இப்போ அடுத்தடுத்து ஸ்கூல் ஆனுவல் டேலாம் வருது நான் நிறைய ஸ்கூலில்.
குரூப், ஆமாம், குரூப் சேலையாக கேட்பாங்க.
அதுக்கு வந்து குரூப் சேலை தான் டீச்சர்ஸ் கட்டுவீங்க. ஸோ பட்ஜெட்டாக ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்குள்ளே எடுக்கணும்னா தாராளமாக இப்போ நம்ம காட்டுற சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் கலர் தான் காட்டுறோம், பட் கலர்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைக்கா எனக்கு வந்து ஒரு சேலை 2 சேலை மாதிரி வேணும் நான் சேல்ஸுக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு 4 4 சேலை போட்டு விடுங்கன்னா அழகாக கொரியர் பண்ணிடுவாங்க. இல்லை நான் மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள் ஷாப்பை, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நம்ம வீடியோவில் வந்து ஒரு செக்மெண்ட் தான் கவர் பண்ணியிருக்கோம். பட் கடை முழுக்க அவ்வளோ டிசைன், அவ்வளோ வெரைட்டி ஆஃப் சாரீ இருக்குது. இது சூப்பராக இருக்குது. க்ரீன் வித் பர்பிளில் நல்ல ஒரு பட்டு சாரீ கட்டின ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கிரீன் வித் பர்பிள் நல்ல சைஸு, நல்ல பட்டு. 580, 580 ரூபா தான் அந்த அளவுக்கு.
580 சூப்பர்ண்ணா,
ஆமாம், 850 விற்கலாம், 900 வரைக்கும் விற்கலாங்க, 900 வரைக்கும் விற்கலாங்க.
சூப்பர்.
யூனிஃபார்ம் குரூப் நல்லா இருக்கும்.
தாராளமாங்க. நீங்கள் வந்து செட் சாரீ எடுக்கணும்னா உடனே யூனிஃபார்ம் சாரிக்கு எடுக்கலாம். 580க்கு இது தாராளமாக நீங்கள் எல்லாரும் வாங்கலாம்.
சூப்பர் சாஃப்ட்னஸ்ஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் வித் ப்ளவுஸ் வந்துடும்.
நல்லாயிருக்கும் சேலை. வித்து ப்ளவுஸோட டசல் வந்துடுது.
ப்ளவுஸு நல்லா இந்த மாதிரி, இப்போ இது மாதிரி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பாருங்கள், சூப்பராக வரும் கிராண்டு. நீங்கள் டிசைன்ஸ் பண்ணிக்கலாம், மேலே ஸ்டோன் வைக்கலாம், பார்டர்.
இங்கே பார்த்தீங்கன்னா பார்டரும் கொடுத்துருக்கனால கைக்கு அழகாக பார்டர் வச்சுக்கலாம்.
அதான் கஸ்டமர் எப்படி இருந்தால் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், குரூப் சாரியில் ஒரு ஸ்டோன் வச்சு ப்ளவுஸில் ஒர்க்
குரூப் சாரிலையுமே ஒரு பட்டு சாரீ கட்டணும் அப்படின்னா நீங்கள் இது வாங்கலாம்.
சூப்பராக இருக்கும். நேவி ப்ளூ பார்டரில் கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இந்த மாதிரி ஒர்க் பண்ண ப்ளவுஸு, ஸ்டோன் வச்ச ப்ளவுஸு கிராண்டாக இருக்கும் பாருங்கள். நான் ஒரு ப்ளவுஸ் உங்களுக்கு டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். பின் போட்டு வச்சுருக்கேன், கழட்டிட்டேன் ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ் பார்த்தாச்சுன்னு இந்த கலத்து ஒர்க்கில் உங்களுக்கு இப்படி வந்துடும். கையில் 2 புட்டா வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள்,
இங்கே பாருங்கங்க, ப்ளவுஸ் ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் உள்ளே வந்து புட்டா புட்டாவாக வச்சு அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக.
சூப்பராக
அதுலேயும் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கு.
கலத்து நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க.
நல்ல கிராண்டு, ரெண்டு கைக்குமே டிசைன் வருது. உள்ள பாடியிலையுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
நல்லா 1 மீட்டருக்கு இருக்குல்லண்ணா blouse.
Full size 3/4 தைக்கலாங்க கஸ்டமருக்கு.
நல்லா சூப்பராக கை வந்து பெருசாக வச்சே தைக்கலாங்க. 1 மீட்டருக்கு மேலே தான் இருக்கும்.
நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. குவாலிட்டி வைஸாக இருக்கும்.
ஸோ வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறோம், கரெக்டாக வருமோ அப்படிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல.
நேராக வரவங்கள
சூப்பராக பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குமா, மெட்டீரியல் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே வந்து வாங்குற ஆர்டரில் கரெக்டாக பண்ணி தருவாங்க. அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் நம்பிக்கை. ஸோ வீட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு கொரியரு எல்லாமே வீட்டுக்கு வர வரைக்கும் ஃபுல் கேரண்டி கம்பெனிலேருந்து தராங்க. ஸோ நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
இப்போ தான் புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்து இந்த அண்ணா கிட்ட ஐடியா கேட்டிங்கனாலே என்ன நான் வாங்கணும், எப்படி ஓடும் இப்படி எல்லாம் சொல்லிடுவாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, உங்கள் வில்லேஜ் எப்படி இருக்கும் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு என்ன சரக்கு ஓடுமோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி ரேஞ்ச் ஃபுல்லாக வச்சுருக்கோம். கிராமத்தில் ஒரு வில்லேஜ் ஏரியா அதே பேட்டர்னில் இன்னொரு டிசைன்ஸ், அது ஃப்ளவர் டிசைன், அதில் மயில் டிசைனு, இது ஃப்ளவர் டிசைனு.
அதே பேட்டர்ன்லனா ஃப்ளவர் டிசைன். இது சூப்பர் கலருங்க.
இதில் 50 பீஸ் ஆர்டர் இருக்குது. நமக்கு இந்த கலர் வேண்டாம், இந்த மாதிரி
நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நீங்கள் வெளியே போய் அலைய வேணாம், எங்கே கிடைக்குமோ ஏதோன்னு தேடி அலைஞ்சு. நேராக பஸ் ஏறினீங்கன்னா கீழவாசல் ஸ்டாப்பில் இறங்கி அழகாக விளக்குத்தூண் ஸ்டாப்பில் கூட இறங்கி அழகாக நடக்கிற தூரத்தில் கடை இருக்குது. ஸோ இளநீ கடை சந்துக்குள்ளே மேலே வந்தோடனே லெஃப்ட் சைடில் மாடியில் ஆஜி என்டர்பிரைசஸ் டீ கடைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இளநீ கடை சந்தில் நம்ம கடை இருக்குது. ஆப்போசிட் மதுரை ஆகிக்கணும்
ஸ்டார்டிங்கில் நான் வீடியோவில் ரூட் எல்லாமே காமிச்சிருப்பேன். தெரில அப்படின்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம்.
பாருங்கள். அடுத்து யூனிஃபார்ம் சாரியில் நல்லா டப்பு பட்டு டைப்பில் குரூப் சாரியில் வந்திருக்கு.
ஆரணி பட்டு டைப்பில் இருக்குது.
ஆரணி பட்டு டைப்பு ரேட் வைஸாக இருக்குது. 450ல் நிறைய பேர் 450 தான் உண்மையில்.
என்னண்ணா 450யா? உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
450ல் நீங்கள் வந்து குரூப் சாரியாக எடுத்துக்கலாங்க. நல்லா ஊசி கோடு, நல்லா பட்டு போல் இருக்குது, கிராண்டாக இருக்குங்க. ஒரு சாரீ கட்டிட்டு ஒரு குரூப் இது ஒரு ஃபங்க்ஷனில் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்களே, இந்த சாரியில் கிராண்டாக லுக்கு காட்டும்.
ஏதோ 1000 ருபீஸ் சாரி கட்டின மாதிரி இருக்கும். அப்போ ஒரு நல்ல கிராண்ட் லுக் இருக்கும்.
இந்த மால் சூப்பராக காப்பர் ஜரியில் இருக்குது.
அது காப்பர் ஜெரியில் இருக்குது.
அது பாருங்கள். இன்னும் இல்லை முத்து இந்த கோல்டு கலரில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங்கில் வந்து பாருங்கள்.
Soft silk saree எவ்வளோண்ணா?
Soft silk, super soft silk. இதே பாருங்கள், ரேட் கம்மி தான். இது பாருங்கள், வெறும் 550 ரூபா தாங்க. வித் ஃபுல்லாக இங்கே வந்து எல்லாம் ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்கும் வியாபாரத்துக்காக.
என்னண்ணா சொல்கிறீங்க, உண்மையாவா? நீங்கள் தாராளமாக நீங்கள் பாக்ஸோடு இருக்க கிஃப்ட் 1000 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
சூப்பர். கொண்டு போயிட்டு நம்ம கட்டில் கொண்டு போய் கூட ஒரு 10 சேலை ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்களே நம்மக்கிட்ட சுவிட்ச் போட்டுக்கிட்டு ரிலேட்டிவ்ல கலந்து ஒரு 10-50 ரூபா சேர்த்து 100 150 சேர்த்து வச்சு விற்கலாங்க. ஸோ பக்காவாக இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க, 500 சில்லற ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீ கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான சாரீங்க. என்னண்ணா தை மாதம் பாத யாத்திரைக்காக வாங்கிட்டீங்களா? இவ்வளோ இருக்குது சாமி, இன்னும் வந்துட்டே இருக்குது.
நிறைய எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய இருக்குங்க. அது ஒரு நண்பர்கள் வந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு டெலிவரி பண்ணுறோம்.
ஓகே, நம்ம இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் சேலைலாம் பண்ணிகிட்டு இருக்கோண்ணா?
ஹெல்ப் இது எல்லாமே வந்து ஹோம் செட்டில் red, yellow, Poonam, marble, cotton.
Okay,
Cotton நல்லா பண்ணிட்டு இருக்கோங்க. எல்லோ கலர் காட்டனு, ரெட்டு எல்லாமே க்ரீன் கலர், பச்சை கலரு.
இது வந்து சீசனுக்காக இப்போ இறக்கிருக்கீங்க.
சீசன் இப்போ முருகை பார்த்து போகிறது மாதிரி இப்போ ட்ரெண்டிங்ஸில் காட்டன்.
அப்புறம் ட்ரெண்டிங் சேலை எல்லாமே வச்சுருக்கீங்க போல்.
இந்த டீச்சர்ஸ் இப்போ இந்த மாதிரி நிறைய புடவை கட்டுவாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்மக்கிட்ட வெறும் 475 ருபீஸில் தான். இந்த பாருங்கள், பக்கா அழகாக இருக்கும்.
ஓகே,
700 850 ரூபாய்க்கு. பட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஆமாம், வெளியே அந்த ரேட்டுக்கு வாங்குவாங்க,
இது வியாபாரத்துக்காக நாங்கள் குறைச்சியாக கொடுக்குறோம்.
குறைச்சி கொடுக்குறீங்க.
கஸ்டமர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொண்டு போய் குறைச்சி
இப்போ நீங்கள் வேற எங்கேயும் வேலை பார்த்துட்டு இருந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் கூட அண்ணா கிட்ட வந்து ஒரு 5000மோ 10,000த்துக்கு வாங்கிட்டு போய் இனிஷியலாக வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு அப்படி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது இந்த டீச்சர்ஸ் இருக்கவங்களாம் நிறைய இப்போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிட்டாங்க. இப்போ ஏன்னா பழக்கம் இருக்கும்.
ஆமாண்ணா,
இப்போ ஸ்கூலில் படிக்கிறவங்க ரிலேட்டிவ் ஒரு பழக்கமாக ஒரு ஒரு குரூப் இருக்கும், ஒரு குரூப்பாக இருப்பேன்.
வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஆரம்பிச்சிட்டு.
ஒரு மாடலில் 2 மாடல் 3 மாடல் கொண்டு போய் அப்படியே பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் 165 ரூபா பூனம் ஐட்டம்ஸு.
நல்லா சூப்பர் குவாலிட்டியான பூனங்க.
நல்லா குவாலிட்டிஸ் பாருங்கள், குவாலிட்டியாக தான் வச்சுருக்க. ஃபுல்லாக மெட்டீரியல்ஸ் பாருங்கள், காட்டன் ஐட்டம் இந்த மாதிரி ஜிகு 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 ஜிகுன்னு எல்லா மாதிரி இதில் நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய போயிட்டுருக்கு, நிறைய ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு.
ஆமாம், இது வந்து இந்த தீபாவளி டைமில் வந்து இப்பயும் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
இந்த மாதிரி சாட்டின் ஐட்டம் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம், plain saree with design blouse.
plain சாரியில் வித் Design போகுது.
அவர்கிட்ட கலர் பாருங்கள், எல்லா பேஸ்டல் கலரும் இருக்குது. தேடிட்டு இருக்கீங்கன்னா உடனே கிளம்பி வந்துருங்க இங்கே.
துணி பார்த்தோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சைனிங் சாட்டின் சாரி 290 தான், 290.
ஜிமிச்சூ சாரீஸ் மாதிரி சாட்டு 290.
பிளேன்ஸ் ப்ளவுஸோட வித் ப்ளவுஸு கொஞ்சம் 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 பேஸ்டல் கலரு பக்காவாக இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. வித்து ப்ளவுஸோட குஞ்சம் வச்சு கலர் பார்த்தீங்களா, எல்லா பேஸ்டல் கலரும் வச்சுருக்காரு.
இது வந்து பிராண்டட் ஐட்டம், சூப்பர். இந்த மாதிரி கஸ்டமருக்கெல்லாம் குவாலிட்டியாக வந்து எல்லாம் டாப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து இன்னும் பாருங்கள், ரெடிமேட் சுடிதார், சில்க் காட்டனு, இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன் நிறைய பேர் எடுக்கிறாங்க. இதை பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து 500 ரூவாயில் இந்த மாதிரி சாஃப்ட் காட்டன் கலர் கலராக இருக்கும்.
ஓகே
மெட்டீரியல் கொண்டு போனால் டக்குன்னு சேல்ஸ், நம்பிக்கை தான் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இஷ்டம் வச்சது. ரெடிமேட் சுடிதார் 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ரெடிமேட், ஆமாம், பிராண்டுலேருந்து 500 600 வரைக்கும் வச்சுருக்கோம்.
பிராண்டட் சுடிதார்ஸே வச்சுருக்கீங்க. பிராண்டட். ஓகே.
தைச்சதை வச்சுருக்கோம் பாருங்கள்.
இது ஃபுல்லாகவே வந்து யூனிஃபார்ம் தான்.
இந்த மாதிரி இது பாருங்கள், ஒரு ப்ளவுஸ் பீஸில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி ரூமில் வந்து சாம்பிள் வச்சுருக்கோம். இதில் நிறைய ஸ்டாக் இருக்குது. சில்க் துணி இந்த மாதிரி டீச்சர் உங்கள் மாதிரி சைனிங் பண்ணப்பட.
அப்படி பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், 50 50 பீஸ். இங்கே ஃபுல்லாக ஹோல்சேலில் 50 பீஸ் எடுக்கணும். லைனிங்கு இல்லை லைனிங்கு டிசைன் ப்ளவுஸு பாக்கெட்டாக இருந்தால் ஃபுல்லாக பாக்கெட் பாக்கெட்டாக எடுப்பாங்க.
இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஒரு பேக்கெட்டாக எடுத்துக்கணுங்க.
நம்மகிட்ட கொண்டு போய் செல்லு 2x2 2x2 பாருங்கள்.
2 by 2 எல்லாமே வச்சுருக்கீங்க.
1 மீட்டர் 40 ரூபா, 38 ரூபா, 58 ரூபா, 60 ரூபா.
அந்த மாதிரி இருக்குது. லைனிங்கும் வச்சுருக்கீங்க.
லைனிங்கும் பிளாக்கு ஒயிட்டு கேட்டாங்க, நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி காமனான கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
எடுத்து கொடுக்குறவங்க சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நம்பிக்கை ஆர்டர் பண்ணிடலாங்க.
இது இல்லாமல் இவர் வந்து நிறைய ரூம் ரூமாக வச்சுருக்காரு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நைட்டிலாம் நம்மக்கிட்ட என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா?
நல்லா ஹை குவாலிட்டியாக வச்சுருக்கோம். குவாலிட்டி பிராண்டட் சூப்பர் பேசிக்கல 140.
பேசிக் குவாலிட்டி நைட்டியே கிடையாது, லோ குவாலிட்டியே கிடையாது.
லோ குவாலிட்டியெல்லாம் வைக்க லோ குவாலிட்டி விற்கிறது இல்லை. அடுத்த கஸ்டமர் செட் ஆகாது.
ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது நம்மக்கிட்ட?
வருஷ 140ல் இருக்குது.
சைஸு?
சைஸ் XL, XXL அப்படி சைஸ் பாருங்கள்.
ஆ,
ஒரு சைஸ் நான் காட்டுறேன், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த ஃபீடிங் நைட்டி கிடையாது, பட் ஆர்டர் பண்ணால் வாங்கி தரலாம்.
ஃபீடிங் நைட்டி வச்சுருக்கீங்களா?
50 பீஸ் 30.
ஆ ஓகே.
இந்த பாருங்கள், 140 தான். இதில் கட்டக்கு வந்து பார்த்தோன்னு வைங்க, 10 பீஸ் பேக்கிங் வரும்.
10 பீஸ் அப்படி மொத்தமாக எடுத்தால் போதும்.
அப்படியே மொத்தமாக ஒரு கட்டு கூட எடுத்துக்கலாம். 140 ரூபா. காட்டன்ஸ் நிறைய பேர் காட்டனாக கேட்பாங்க.
ஓகே. ஆனால் பியூர் காட்டன் இங்கே நல்ல பியூர் காட்டன்.
காட்டன் சூப்பராக இருக்கும். குவாலிட்டிஸாக கொடுப்போம். கஸ்டமர் கொண்டு போனால் உடனே சேல்ஸ் ஆயிடும். 140 ரூபா தானே, 200 டக் டக்குன்னு ஒரு விற்றுட்டு வரலாம்.
ஆமாம், ஒரு 60 ரூபா லாபம் வச்சு அப்படியே ஊற்றிட்டுருவாங்க.
விற்றுட்டு வரலாம். சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு இது XL, XXL, elastic, Titanic, zip model எல்லாமே இருக்குது. கலர் எம்ப்ராய்டரி. ஸோ இது பாருங்கள். இன்னொன்று வந்து ரங்கிலா டிசைன் வந்திருக்கு இப்போ எம்ப்ராய்டரி. 180 ரூபாயில் பாருங்கள். ரங்கிலா மாடல் நைட்டி டைன்டி நல்ல தரம் சூப்பரு.
ஓ, டை அண்ட் டை மாதிரி பேட்டர்னில். கலருமே நல்லா சூப்பர் கலருங்க.
இப்போ லேட்டஸ்ட் டிசைன் நைட்டியில் பாருங்கள், மாடலாக வருது.
ஜிப்பு வச்சு
அப்பா 180 ரூபா.
நல்லா சூப்பராக அகலமாக இருக்குது. நல்லா நைட்டி.
துணி பார்த்தோன்னே தக்கடாக இருக்கும். கூலர்னால கூடாது, அப்படி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நல்லா மெட்டீரியல் காட்டன், பியூர் காட்டன் 180 ரூபா தான்.
நல்ல மெட்டீரியல் நல்லா கனமாக திக்காக இருக்குங்க.
ஸோ எல்லாமே நம்ம கொடுக்குறது ஃபுல்லாக பிராண்ட்.
ஓ சூப்பர்ண்ணா. நீங்கள் வெளியே ஒரு 250 300 ரூபாய்க்கு வாங்குவீங்க ஹோல்சேல்லையே.
இதெல்லாம் 370, 320 வரும்.
பட் இவங்க கிட்ட அது வந்து கம்மி. ஆ
320 ஓவர் லாக் வந்துடும். ஓவர் லாக் வந்துடும்.
ஆவ் லாக் பண்ணி வச்சிருவோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் கேரண்டி எடுக்கலாம். அது போக பாவாடை பாருங்கள், எம்ப்ராய்டரி பாவாடை, சாதா பாவாடை, பாப்ளின் பாவாடை 7 பாட்டு, 6 பாட்டு, எக்ஸ் 8 பாட்டு, 7 பாட்டு எல்லாமே கிடைக்கும் பாருங்கள்.
என்னென்ன சைஸ் பாவாடை? ரேட் என்ன ரேட்லேருந்து வச்சுருக்கீங்க?
70 ரூபாலேருந்து இருக்குது பாருங்கள்.
ஓ சூப்பர்ண்ணா.
70 ரூபாலேருந்து 70 ரூபாலேருந்து பாவாடை இருக்குது. கட்டுக்கு 25 தாங்க வரும். இந்த மாதிரி சிகப்பு பாவாடை நிறைய பேர் சிவப்பு எல்லோ அந்த கோயில் போகிறது எல்லாமே எங்களை கிடைக்குங்க.
ஓகே. ஆமாம், அந்த இப்போ கோயிலுக்கு போகிறதுக்காக கேட்பாங்க.
அந்த வியாபாரத்துக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே
110 ரூபா பாப்ளின் பாவாடை, இந்த பாக்கா குவாலிட்டி வச்சுருக்கோம். கலரெல்லாம் அவங்களுக்கு நல்லா லுக்காக கலர் வச்சுருக்கோம்.
ஓகே
எல்லாமே ஒரே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பர். 70 ரூபா, 80 ரூபா எல்லாம் ரேஞ்சில் வச்சுருக்கோம்.
ஓகே.
நிறைய பேர் வந்து வாங்குவாங்க எங்கிட்ட. ஸோ பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி மல்டி கலராக எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது பாருங்கள், 70 ரூபா தான், 70 ருபீஸ் தான். 7 பாட்டு மங்கை 70 ரூபா, 25 பீஸ், 10 பீஸ் மினிமம்.
இதில் வந்து எல்லாமே எடுத்துக்கலாம் நீங்கள்.
பாவாடெல்லாம் 10 பீஸ் எடுக்கலாங்க.
10 பீஸ் எடுத்தாலே போதும்.
10 பீஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நேரம் வந்து பாவாடெல்லாம் பக்காவாக இருக்குது. குவாலிட்டி சாயம் போகாதே, கலர் போகாதே, ஃபுல் கேரண்டி. பாருங்கள், கேட்லாக் ஐட்டம் வந்து பாருங்கள், 240 ருபீஸ் தான் ஸ்டார்ட் ஆகுது. 8 பீஸ் கேட்லாக். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பேக் தான் இது, பூரா பேக் பேக்காக வரும்.
இது அப்படி பேக்காக எடுத்துக்கணுமாண்ணா?
இதில் 8 பீஸ் கலர் கலராக ஒரு டிசைன் தான் வரும், 8 கலர் வரும்.
கலர் கலராக வரும்.
இந்த பாருங்கள், இது வந்து தில் ஹார்ட் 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 ஹார்ட்டில் இது பாருங்கள், பொடி ஹார்ட்டு, பெரிய ஹார்ட்டு.
ஓ சூப்பர்ண்ணா. ஆஹா, ஹார்ட்டு ஹார்ட்டாக போட்டுங்க.
பட் இதில் கலர்ஸ் உங்களுக்கு பாருங்கள், கலர்.
ஓ டிசைனும் மாறி மாறி வருது.
ஆமாம், ஒரு 8 பீஸு 8 டிசைன் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓ மிக்ஸ் ஆகி தாங்க வருது.
மிக்ஸ் எதாக வருது, டிசைன் சூப்பராக எடுத்துக்கலாங்க வியாபாரத்துக்காக.
நீங்கள் அதனால் தாராளமாக சூப்பராக விற்றுக்கலாம். இது சாம்பிளுக்காக காட்டுறாரு. இங்கே பாருங்க, பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்க.
சாம்பிள் 8 கலர் கேட்லாக்
எல்லா டைப் ஆஃப் இதுலையுமே அந்த மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்கும். எடுக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா எடுத்துக்கலாங்க. சாஃப்ட் மெட்டீரியலில் கேட்லாக் ஐட்டமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பட்டில் டிசைனில் எல்லாம் டாப்பாக கேட்லாக் வரும், எல்லாமே டாப்பாக வரும்.
ஸோ எல்லாத்துலேயுமே கேட்லாக் வரும்.
ஹாலிவுட்டு, பூனம், சாஃப்ட்டு. ஸோ எப்படி வியாபாரத்துக்காக நீங்கள் 8 பீஸாக கூட எடுத்துக்கலாங்க. கிஃப்ட் கொடுக்குறது சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
அடுத்து இந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் நல்லா சில்க் காட்டனில் சொல்லி இப்போ நல்லா சேல்ஸ் ஆகிட்டு சூப்பர்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா?
580 ரூபா, 590 கொடுத்து இருக்கேன்.
ஓ அவ்வளோ கம்மியிலே நம்மக்கிட்ட இருக்குது.
நல்லா சாஃப்ட்டு, நல்லா சாஃப்ட் சில ஜரி போட்டு போட்டு ஸோ எல்லாமே லுக் வைஸாக வச்சுருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துறவங்க எல்லாரும் happy advance happy new year, happy new year.
Happy new இயர்ண்ணா. Thank you.
Thank you.